Om Sri Sai Ram. Sri Sai Satcharitam அத்தியாயம் 6. உலகம் என்ற இந்த பெருங்கடலை நம்ம ஈஸியாக கடந்துட முடியும். எப்படின்னா, சத்குரு சாயிநாதருடைய வழிகாட்டுதல் இருந்தாலே போதும். ஆசிரியர் என்ன சொல்கிறார்னா,
எனக்கு முன்னால் பாபா நின்று கொண்டிருப்பது போன்றும், உதி என்னும் திருநீற்றை எனது நெற்றியில் இடுவதைப் போன்றும், அவரது ஆசிகள் நல்கும் கலத்தை என் தலைமீது வைப்பதை போன்றும் தோன்றுகிறது. எனது இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. அன்பு எனது கண்களில் இருந்து பொங்கி வழிகின்றது.
குருவின் கரம் தீண்டல் அப்படின்றது சக்தி வாய்ந்தது. முந்தைய பிறவியில் நம்ம பண்ண பாவங்கள்லாம் அவர் கைப்பட்டாலே அடித்து செல்லப்படுது. பாபாவுடைய சுந்தர ரூபத்தை நம்ம பார்க்கும்போதே நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம தொண்டையெல்லாம் அடைச்சி போயிடுறது. நானே பிரம்மம் அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துறது. புனித நூலை வாசிக்கும்போது பாபாவே ராமரும் கிருஷ்ணராகவும் காட்சியளிக்கிறாரு. உதாரணத்துக்கு பாகவதத்தை வாசிக்கும்போது தலை முதல் கால் வரை அவரே கிருஷ்ணராக காட்சி அளிச்சிடுறாரு. ஹேமத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, பாபாவுடைய கதைகளையும் வாக்கியங்களையும் எழுதும்போது சில சமயத்தில் தடுமாற்றம் ஏற்பட்டுறது. அந்த நேரத்தில் பாபாவே தன்னுள் புகுந்து வாழ்க்கை சரிதத்தை எழுதுறதுக்கு அவரே உந்துதல் செய்கிறாரு அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. சீடனுடைய அகங்காரம் தலை தூக்கும் போது அவர் தன்னுடைய கையால் அகங்காரத்தை அழுத்தி அவனுடைய குறிக்கோளை அவரே எது செய்ய வச்சுடுறாரு. இவ்வாறாக திருப்திப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். சாயியின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையில் 4 முக்கிய குறிக்கோள்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு, அதாவது செல்வம், ஆசை, முக்தி, தர்மம் இவைகளை எளிதில் அடைகிறான்.
கர்மம், ஞானம், யோகம், பக்தி அப்படின்றத கடவுள் அடைகிற வழிகள். அதில் பக்தி யோகம் அப்படின்ற வழி முற்கள், பள்ளங்கள், பாறைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையாகும். ஆனால் நம்ம பாபாவுடைய கையை பிடிச்சி நேர் வழி பாதையில் போயிட்டோம்னா கடவுளை ஈஸியாக அடைஞ்சிடலாம். பிரம்மத்தை பற்றியும் அவரோட சக்தியை பற்றியும் அதனால் ஏற்படுற உலகத்தை பற்றியும் தத்துவம் பேசி முடிவில் இந்த மூன்றுமே ஒன்று தான்னு பாபா மக்களுக்கு போதிக்கிறாரு. பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன மாதிரி உத்தரவாதத்தை அளிக்கிறார்னா, உணவும் உடையும் அவனுக்கு ஒரு குறையாகவே இருக்காது. முழு மனதோட என்ன நம்புறவனுடைய நலனை பேணி காப்பது என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டாரு. கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா அதை தான் சொல்கிறாரு. உணவுக்கும் உடைக்கும் ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்படாதீங்க, கடவுள்கிட்ட இறந்து கேளுங்கள், உலக கௌரவத்தை விட்டுருங்க, புலன் அனைத்தையும் மனத்தையும் இறைவன்கிட்ட கொடுத்துட்டோம்னா கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்றாரு. உடல், செல்வம், வீடு இதை நோக்கி நம்ம மனசை வீணாக அலக்கழிக்க வேண்டாம். இது இல்லாமல் இருந்தாலே நம்ம மனசு அமைதியாயிடும்.
Om Sri Sai Ram.